வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் கடன் வாங்கி தொழில் செய்யலாமா, அப்படி கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடிய ஜாதக அமைப்பு யாருக்கு இருக்கும், யார் கடன் வாங்கி தொழில் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பொதுவான விழிப்புணர்வான ஒரு ஜாதக அமைப்பை பார்க்கலாம். பொதுவாக நடைமுறை வாழ்க்கையில் கடன் வாங்கி ஒரு சிலர் தொழில் ஆரம்பித்து அந்த தொழில் மூலமாக லாபம் சிலருக்கு வரும். ஒரு சிலருக்கு எந்த நேரத்தில் கடன் வாங்கினேன் அப்படின்னு என்று வருந்தக்கூடிய சூழலும் இருக்கும். அதனால் பண கஷ்டம், பண பிரச்சனை, சேமிப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் உருவாகும். ஒரு சிலர் நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனால் அவர்கள் எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த பணத்தை சேமிக்க முடியாமல் சிரமப்படுவாங்க. அப்போ சம்பாதிக்கக்கூடிய பணம் கடனுக்கோ இல்லை தேவையில்லாத விரைய செலவு செல்லக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வருமானம் இல்லாமல் எப்போதுமே பண கஷ்டம் இருக்கும், வரவுக்கு மீறிய செலவு இருக்கும், விரயங்கள் அதிகமாக இருக்கும். இது போன்ற கடன் தொடர்பான பிரச்சனைகள் மனிதனுக்கு மனிதன் வேறுபடும். ஜோதிட ரீதியாக கடனால் ஒருவர் வாழ்வதற்கும் வீழ்வதற்கும் சுய ஜாதக ரீதியான தசா புத்திகளே காரணம்னு சொல்ல முடியும். சிலர் மோசமான தசை புத்தி நடக்கும்போது கடன் வாங்குவாங்க. அப்படி வாங்கிய கடனை அடைக்க முடியாம இருப்பாங்க. ஒரு சிலர் கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த வாங்கிய கடனை ஒரு குறிப்பிட்ட கிரகத்தின் தசை புத்தியில அடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். நல்ல தசையில கடன் வாங்கி மோசமான தசையில வாங்கிய கடனை தொகைக்கு மேல் வாங்கிய தொகைக்கு மேல் வட்டி கட்டி மீள முடியாத மனவேதனையை அனுபவிக்கக்கூடிய சூழலும் இருக்கும். ஒரு சிலர் தான் தான் வாங்கிய கடனால் பல மடங்கு உயர்வான பலன்களை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கும். தான் பெற்ற கடனால் தன்னுடைய வாழ்க்கை உயர்வதையும் அவங்களால் கவனிக்க முடியும். இப்ப ஜோதிட ரீதியாக ஒருவரின் சுய ஜாதக ரீதியான ஆறாம் அதிபதியே கடன் தொடர்பான நிகழ்விற்கு காரணமாக அமைகிறது. லக்கணத்திலிருந்து ஆறாம் இடம், ஆறாம் அதிபதி, அந்த ஆறாம் இடத்தில் நின்ற கிரகத்துடைய வலிமை, தசாபுத்தி, இதனால தான் கடனால் கிடைக்கும் இன்ப துன்பம் இவை அனைத்தும் நிர்ணயிக்கப்படுகிறது. இப்போ உங்கள் ஜாதகத்தை எடுத்துங்க. ஜாதகத்திலிருந்து லக்கணம்னு ஒன்று இருக்கும். லக்கணத்திலிருந்து ஆறாம் இடம் என்னன்னு பாருங்க. ஒரு கடன் வாங்கி ஒருத்தர் தொழில் செய்து முன்னேறணும் அப்படின்னா ஆறாம் பாவம் என்னும் பொருள் கடன் இருந்தால் மட்டுமே தன் முயற்சியால், அதாவது மூணாம் பாவம், லக்கணத்திலிருந்து மூணாம் பாவம் முயற்சி. அப்போ தொழிலுங்கிறது 10ஆம் பாவம், தொழில் செய்து அதன் மூலமா லாபம் பார்க்கக்கூடிய அமைப்பு 11ஆம் இடம். அப்ப ஒரு கடன் வாங்கி தொழில் செய்து அதன் மூலம் லாபம் பார்க்கணும் அப்படின்னா லக்கணத்திலிருந்து மூன்றாம் பாவம் முயற்சி இருக்கணும், 10ஆம் பாவம் தொழில் செய்யணும், 11ஆம் பாவம் லாபம் கிடைக்கணும். அப்புறம் கடன் ஆறாம் பாவம், கடன் கிடைத்து அதன் மூலமாக முயற்சி செய்து தொழில் செய்து லாபம் கிடைக்கணும் அப்படின்னா லக்கணத்திலிருந்து 3, 6, 10, 11 இடங்கள்லாம் சரியான அமைப்புல இருக்கா, அந்த கிரகங்கள்லாம் நல்ல வலிமையா இருக்கா, அந்த கிரகங்கள் பெற்ற நட்சத்திர சாரத்தின் அதிபதிகள் எப்படி இருக்கிறாங்க, இதெல்லாம் பார்த்து ஒருவர் கடன் மூலமாக நன்மை அடைய முடியுமா என்று தெளிவாக சொல்ல முடியும். அப்போ வாங்கிய கடனை திரும்ப செலுத்தினா ஆறாம் பாவம் நமக்கு நல்லதா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். வாங்கிய கடனை திரும்ப அடைக்க முடியல அப்படின்னா ஆறாம் பாவம், ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகம், ஆறாம் பாவத்துடன் தொடர்புடைய கிரகம், பாவத்தை பார்க்கக்கூடிய கிரகம் வலிமை குறைந்துதான் இருக்குதுன்னு சொல்ல முடியும். இப்போ ராசி சக்கரத்தை வந்து சரம், ஸ்திரம், உபயம் சொல்லி மூணா பிரிச்சிருக்கிறாங்க. சர ராசிகள் கடன் வாங்கி முன்னேற்றம் எப்படி இருக்கும், அதே மாதிரி ஸ்திர ராசி உபய ராசிகள் கடன் வாங்கி அதன் மூலமா தொழில் செய்து வரக்கூடிய லாபம் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். முதல்ல சரராசிகள், ஸ்திர ராசிகள், உபய ராசிகள் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். சரராசிகள் என்பது மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த நான்கு ராசிகளும் சரராசிகளா உள்ளது. சரம்னா அதற்கான பொருள் என்ன? சரம் என்றால் ஏங்கிக் கொண்டே இருப்பது, நகரும் தன்மையை குறிப்பது, இடப்பெயர்ச்சியை தந்து கொண்டே இருக்கும். அதே போல எண்ணம் சீராக இருந்தாலும் அதை செயல்படுத்த முடியாத தன்மை இந்த ராசிகளுக்கு அதிகமாக இருக்கும். இதுதான் நம்ம சரராசிகள் சொல்றோம். அடுத்ததாக ஸ்திர ராசி, ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த நான்கு ராசிகளும் ஸ்திர ராசிகளாக கருதப்படுகிறது. ஸ்திரம் என்றால் ஒரே நிலையில் இருப்பது என்று பொருள். அடுத்ததாக உபய ராசிகள். உபய ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நான்கு ராசிகளும் ஜோதிடத்துல உபய ராசிகளாக கருதப்படுகிறது. உபயம் என்றால் ஒரே நிலையில் இல்லாதது, அசைந்தும் அசையாமலும் இருப்பது என பொருள்படும். அசையாமல் இருப்பது என்பது உபயராசிகளுடைய தன்மையாகும். உபயம் என்பது இரு தன்மைகளை குறிக்கும். உறுதியான எண்ணத்துடன் இருக்க முடியாதவர்கள், எண்ணத்தை அடிக்கடி மாற்றக்கூடியவர்கள் இந்த உபயராசிகள் என்று சொல்லப்படுகிறது. சரராசியில் பிறந்தவர்களுக்கு கடன் வாங்கி தொழில் அமைப்பு எவ்வாறு இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சரராசியில் பிறந்தவங்களுக்கு ஜாதகத்தில் ஒருவருடைய ஆறாம் அதிபதி, லக்கணத்திலிருந்து ஆறாம் அதிபதி இந்த சரராசியுடன் சம்பந்தம் பெறும்போது ருணம், ரோக, சத்துருஸ்தான இயக்கம் பலம் குறைந்ததாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அந்த நோய் வந்த தடமே, எதிரி வந்த இடமே இருக்காமல் போய்விடனே சொல்லலாம். அதாவது ஆறாம் அதிபதி அல்லது ஆறில் நின்ற கிரகம் தசாபுத்தி வந்த காலங்களில் மட்டும் ஒரு சிறு பாதிப்பை ஏற்படுத்தும். மற்ற நேரங்களில் எந்த பாதிப்பும் இருக்காது அந்த சரராசியில் பிறந்தவங்களுக்கு. ஆறாம் அதிபதி அல்லது ஆறில் நின்ற கிரகம் மேசம், கடகம், துலாம், மகர ராசிகளுடன் சம்பந்தம் பெறும்போது இவர்களுக்கு அந்த ருண, ரோக, சத்ரு இந்த மூன்று நிலைகளில் இருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும்னு சொல்ல முடியும். இந்த சரராசியில் பிறந்தவங்களோட ஜாதகத்துல ஒன்றுக்குரியவன் லக்னாதிபதி, ஐந்துக்குரியவன், ஒன்பதுக்குரிய கிரகங்களுடைய வலிமை சிறப்பாக இருக்கும். ஆறாம் அதிபதியின் தசையோ அல்லது ஆறில் நின்ற கிரகத்தின் தசையோ வராத போது வாழ்க்கையில் துன்பம் என்றால் என்னவென்றே தெரியாத அமைப்பை பெறக்கூடிய பாக்கியசாலிகளா இருப்பாங்க. பாதிப்பு இருக்கும் காலங்களில் இவங்களுடைய இஷ்ட குல தெய்வங்களை வழிபாடு வைத்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள்ல இருந்து அவங்க கடந்துடலாம். இது சரராசிக்கு உரிய ருண ரோக சத்ரு ஸ்தானங்களுக்கான பிரச்சனைக்குரிய தீர்வாக கருதப்படுகிறது. அப்ப இவங்க என்ன செய்யணும்? கடன் வாங்கினாலும் உடல்ல நோய் ஏற்பட்டாலும் இந்த தசாபுத்தி காலங்களில் மட்டும், அதாவது ஆறாம் அதிபதி ஆறில் நின்ற கிரகத்தினுடைய தசாபுத்தி காலங்களில் மட்டும் அதனால உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். மற்ற நேரங்களில் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது.
அதுதான் அதற்கான பொருள். அப்படியே அவங்க கடன் வாங்கியிருந்தாலும் அந்த ஆறாம் அதிபதி இல்லை ஆறில் நின்ற கிரகம் மேச, கடகம், துலாம், மகர ராசிகளுடன் சம்பந்தம் பெற்றது அப்படின்னா இவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. கடல்ல இருந்து விடுபடுவாங்க. கடல் மூலமாக பொருளாதார மேன்மை உண்டு. இது பொதுவான விதி. சுய ஜாதகத்துல கடன் வாங்கி தொழில் செய்து லாபம் கிடைக்குமான்னு பார்த்தோம் அப்படின்னா சுய ஜாதகத்துல நம்ம அது ஆராய்ந்து தான் முடிவெடுக்க முடியும். அடுத்ததாக ஸ்திரம். ஸ்திர ராசிகளுக்கு, அதாவது ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பராசியாக இருந்து அவங்களுடைய லக்கணத்திலிருந்து ஆறாம் அதிபதி இல்லை ஆறில் நின்ற கிரகம் ஸ்திர ராசியுடன் சம்பந்தம் இருந்தால் வாழ்நாள் முழுவதும் இந்த ருண ரோக சத்ருஸ்தான ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் பலர் தவறான முடிவு எடுப்பது அல்லது தலைமறைவு வாழ்க்கை வாழ்வது என ஒரு துயரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை கொண்டுட்டு போயிடும். அப்ப ஆறாம் அதிபதி அல்லது ஆறில் நின்ற கிரகம் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பராசியா இருந்தா வாழ்நாள் முழுவதும் ருண ரோக சத்ருஸ்தான தாக்கம் இவங்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு லக்கணத்திலிருந்து ஒன்றாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதியுடைய வலிமை குறைந்து காணப்படும் சொல்ல முடியும். இவர்கள் கடன் வாங்கினாங்கன்னா கடன் வாங்கி அதனால கஷ்டங்கள் தான் ஏற்படும். கடன் வாங்கி கடன் தீர்க்க முடியாத அப்படியே கடன் வாங்கினாங்க அப்படின்னா, இல்ல அவர்களுக்கு ஒரு நோய் வந்துச்சு அப்படின்னா, ஒரு எதிரி தொல்லை இருந்துச்சு அப்படின்னா வந்து நீண்ட காலம் இருக்கும். ஒரு கடனை தீர்ப்பதற்குள்ள அடுத்த கடன் உங்களுக்கு வந்துடும். இவர்களுக்கு புதிய கடன் உருவாகி கொண்டே இருக்கும். ஒரு அரசு வங்கியில இவங்க கடன் பெற்றாங்க அப்படின்னா அந்த கடனுக்கு EMI அடைத்து கொண்டே இருப்பாங்க ஒரு நீண்ட காலத்துக்கு அப்படின்னு சொல்ல முடியும். இந்த ஸ்திர ராசியில பிறந்தவங்களுக்கு. இந்த உபய ராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதி ஆறில் நின்ற கிரகம் இந்த உபய ராசிகளான மிதுனம், கன்னி, தனுசு, மீன ராசியுடன் சம்பந்தம் பெற்றா ருண ரோக சத்துருஸ்தான ஏக்கம் விட்டு விட்டு உங்களுக்கு இருக்குன்னு சொல்ல முடியும். சில நேரங்களில் சரியாகும், சில நேரங்களில் அதிகமாக இருக்கும். கடன் பிரச்சனையாக இருந்தாலும், நோய் பிரச்சனையாக இருந்தாலும், எதிரிகள் தொல்லையாக இருந்தாலும் குறைவாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் அதிகமாக இருக்கும். இவர்களோட ஜாதகத்தில் லக்கணம் வலிமையாக இருக்கும். இது மாதிரி அமைப்பு உள்ளவங்க பிரதோஷ வேளையில லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் எல்லா கிரகங்களும் பண கஷ்டங்களையும் பண பிரச்சனைகளையும் பண சேமிப்பு சார்ந்த பிரச்சனைகளும் கொடுப்பது கிடையாதுன்னு புரிந்து கொள்ளுங்க. ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் மட்டும்தான் இது மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும். லக்னத்திற்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல சூரியன், சந்திரன், செவ்வாய் மூன்றும் அல்லது ஏதேனும் ஒன்றும் இருந்தால் கடன், பண கஷ்டம், பண சேமிப்பதில் பிரச்சனைகள், பண விரயம் போன்ற பிரச்சனைகள் அதிகம் ஏற்படும். இவர்கள் யாருக்காவது கடன் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பணம் திரும்ப வராது, ஏமாந்து தான் போகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே நேரத்தில் இவர்கள் கடன் வாங்கினால் வாங்கிய கடனை இவர்கள் திருப்ப செலுத்த முடியாது, அது மாதிரி அமைப்பும் இருக்கு. அதே மாதிரி லக்கணத்துல ரெண்டாம் இடத்துல குரு, சுக்கிரன், ராகு மூன்றும் அல்லது ஏதேனும் ஒன்றும் அல்லது இரண்டு இருக்குது வச்சிங்க. இரண்டும் இருந்தா இவர்களுக்கு சரளமான பணப்புழக்கம், உபரி வருமானம், அதிக சேமிப்பு, மிகுதியான பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். ரெண்டாம் பாவத்துல இந்த குரு, சுக்கிரன், ராகு இல்லை தனித்தனியா இருந்தாலும் ஒன்னோட ஒன்று சேர்ந்து இருந்தாலும் இது உண்டு. பொதுவாக ஒரு ஜாதகத்துல ஆறாம் பாவகம் மேசம், கடகம், துலாம், மகரத்துடன் சம்பந்தம் பெற்றவங்க கடனால் மன நிறைவு, நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு உண்டு. ஆறாம் பாவம் ஸ்திரம் என்னும் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பத்துடன் சம்பந்தம் பெற்றால் கடனால் இவர்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். மிதுனம், கன்னி, தனுசு, மீனத்துடன் சம்பந்தம் பெற்றால் சற்று நிதானமாக இருக்குன்னு சொல்ல முடியும். ஆறாம் அதிபதியை விட லக்கணாதிபதி வலிமை பெற்று இருந்தாங்க அப்படின்னா வாங்கிய கடனால் நன்மை உண்டு. இவர்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். ஆறாம் இடத்துல பாவக்கிரகங்களான சனி, செவ்வாய், ராகு, கேது தனித்து அமர்ந்து இருக்கணும். இதற்கு ஆறாம் அதிபதி தன் வீட்டிற்கு 6, 8, 12 மறைந்து குரு பார்வை பெற்றது அப்படின்னா கடனால் வளர்ச்சி ஏற்படும். கடனை அடைக்கக்கூடிய சூழலும் உண்டு. எந்த நிலையிலும் கடன் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. கடன் பெற்று தொழில் தொடங்கும் அமைப்பு உண்டாகும் அதனுடைய தசாபுத்தி காலங்கள்ல. இவ்வாறு சர ராசியா இருந்தாலும் சிர ராசியா இருந்தாலும் உபய ராசியா இருந்தாலும் கடன் பிரச்சனை இருந்து மீள முடியல அப்படின்னா அவங்க என்ன செய்யலாம், அதற்கு என்ன பரிகாரம்? அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு சென்று செவ்வாய்க்கிழமை வாழ்க்கை முழுவதும் செவ்வாய்க்கிழமை தோறும் 9 நல்ல எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா கடன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கி சேமிப்பு அதிகமாகும். ஆன்லைனில் உங்களுக்கு கன்சல்டேஷன் வேணும், உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் கடன் வாங்கி தொழில் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, கடன் வாங்கி தொழில் செய்துட்டு கடனால் அவதிப்படுறீங்க அப்படின்னா, இல்லை வேறு ஏதேனும் ஜாதக தொடர்பான ஆலோசனைகளுக்கு கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யுங்க. முன்பதிவு முக்கியம். முன்பதிவு பெற்று உங்களுக்கு ஜாதகம் பார்க்கப்படும். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.